இஸ்ரவேல் தேசத்தின் தலைநகரம் எருசலேம்.அது மகாராஜாவின் நகரம். எருசலேம் தேவனுடைய ஆலயம் உள்ள இடம். இயேசு மறுபடியும் வந்து இறங்கும் இடம். இதே எருசலேமிற்கு அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளை கல்லெறிந்து கொலை செய்தது. பதவி பெருமை, வம்சவழி பெருமை, பாரம்பரிய பெருமை போன்றவைகளில் தலைகர்வத்துடன் இருந்தது. இந்த எருசலேமில் இருந்து வந்த வேதப்பாரகர், பரிசேயர், ஆசாரியர்கள் இயேசுவை பாரம்பரியத்தின் அடிப்படையில் கேள்விகளை கேட்டனர், சோதித்தனர். மகாராஜாவின் நகரத்திற்கு, தேவனுடைய ஆலயமுள்ள நகரத்திற்கு இயேசுவை அதாவது எழுதப்பட்ட ஈசாயின் துளிர் யார் என்று தெரியவில்லை. கை கழுவ வேண்டும், பாத்திரம் கழுவ வேண்டும், கல்லறைக்கு வெள்ளை அடிக்க வேண்டும், நீண்ட அங்கியை தரித்து தெருவில் நின்று சத்தமாய் ஜெபம் செய்யவும், தாரை தம்பட்டை ஊதி தர்மம் செய்யவும், முகவாடலோடு உபவாசத்தை பிறருக்கு காண்பிக்கவும் மட்டும்தான் தெரிந்திருந்தது. இதனால் பிரயோஜனம் என்ன. இயேசு இந்த எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டார். ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடிக்கப்பட்டு போகும் என்றார். நாம் தேவ கிருபையால் தலைநிமிர்ந்து சகல அந்தஸ்துகளோடும் பேரும் புகழோடும் காணப்படும் போது கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளர்ந்து இயேசுவுக்குள் வாழ வேண்டும். தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடி, அதாவது இருக்கும் இடம் தெரியாதபடி அழிக்கப்படுவோம். இயேசு இல்லாத ஒன்றும் நிலைப்பதில்லை. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.